வணக்கம், Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்னோட சிஸ்டரோட தோட்டத்தில் தான் இருக்கோம். பன்னீர் மாஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கன் குழம்பு வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து செஞ்சு காமிக்க போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கன் குழம்புக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த பொருளெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில போட்டு வதக்கிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறாரு, மிளகாய்த்தூள், இப்போ சிக்கன் வறுவலுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
சோம்பு வதங்கி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம சோம்பு போட்டுக்கலாம்.
எதுவும் போட்டு போட்டு
இப்போ வந்து கருவேப்பில் போட்டுட்டு அடுத்து வெங்காயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடுத்து நம்ம சேர்த்த போகிறோம். மாஸ்டர் அடுத்து என்ன சேர்த்தணும்? அடுத்து வந்து இப்போ நம்ம சிக்கன் சேர்த்த போகிறோம். நல்லா வரட்டும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்குறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவு மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கோம். இந்த சிக்கன் தூள் வந்து வாசத்துக்காக இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். அப்படின்னா நம்ம அரைச்ச மசால் விழுதை வந்து நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கிறோம், சிக்கனோட சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுவையான சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். மாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து தக்காளி வந்து அவர் சேர்த்துறதில்ல. தக்காளி சேர்த்தாம செய்யும்போது இன்னுமே வந்து நமக்கு அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் டேஸ்ட்டாக வந்து இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லதே நடக்கும்.